நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில நான் வந்து இந்த முதல் செவ்வாய்க்கிழமை நான் ஒவ்வொரு முறையும் சொல்வது, நம்ம மத்தியில் இருக்கிற அந்தோனியார் வந்து எவ்வளவு வலிமை வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர். ஏன்னா என்னிடம் இருக்கிற சாட்சிகளை அதற்கு மிக சான்றாக அமையும். ஒவ்வொரு மாதமும் எங்ககிட்ட நிறைய பேர் வந்து இப்படியான சான்றுகளை சொன்னாங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் நான் வேகமாக, அவங்க வர முடியாதனால எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, அதை நான் சொல்றேன். ஜாண்டி ராஜா சோஃபியா ராணி, இவங்க வந்து தாம்பரம் நம்ம பங்கில் இருந்தவர்கள், மாறாக மாற்றலாகி தாம்பரம் போயிட்டாங்க. அவங்க அம்மா வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்னை சந்திக்க வராங்க. ஒரு கார்டு கொடுத்தாங்க. என்னன்னா பிறந்த நாள் கார்டு, குழந்தைக்கு முதல் பிறந்த நாள். அதை நான் வர முடியல, நீங்க கண்டிப்பா அதை சொல்லுங்க சாட்சி அந்தோனியாருக்கு, நான் நேரா என் குழந்தையை கூட்டு வந்து சொல்றேன்னு சொன்னான். திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகி குழந்தை பேறு இல்லை. பல முறை இந்த ஆலயத்துக்கு வந்து ஜெபித்து இருக்கிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கை இதான் நான் அடிக்கடி சொல்வது, அப்படியான ஒரு விசுவாசம். உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம காலை மதியம் இரவு என்று இந்த நேர்ச்சை உணவு தரோம். அவங்க என்கிட்ட சொன்னது, இது ஒரு புதுமை விருந்து. என் மகள், அவங்க பொண்ணு, இந்த புதுமை விருந்து அந்தோனியார் சாப்பாடை சாப்பிட்டு தான் போனா. 5 ஆண்டுகள் ஆக திருமணமாகி குழந்தை இல்லாதவர் இங்க வந்து இந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற வழிபாட்டை கலந்து கொண்டு அந்த இரவு உணவில், அந்த 3 வேளை உணவில் ஒருவேளை இந்த புதுமை விருந்தை அருந்தி சென்றாள். அவள் கருவுற்றாள், ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்தால். ஒரு பலத்த ஒரு கரவொலி கொடுங்க. அந்த அம்மா மீண்டுமாக சொன்னாங்க, அந்த குழந்தை பிறந்தது செவ்வாய்க்கிழமையா, இன்னைக்கு அந்த குழந்தைக்கு முதல் பிறந்த நாள். கிட்ட காடு கூட இருக்கு, காட்டலாம் பாக்குறேன், தாம்பரத்துல வச்சிருக்காங்க. எனவே அதை கண்டிப்பா அந்தோனியார சொல்லுங்க, அந்தோனியார் வழியாக மக்களுக்கு தெரியட்டும். ஏன்னா மக்கள் வந்து அவ்வளவு அந்தோனியார் வல்லமையுள்ளவராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஆங்கிலத்துல ஒரு பெரிய ஒரு சாட்சி தான் நிஷா ஜார்ஜ். இவங்க கோல்டன் ஜார்ஜ் நகர் இருக்காங்க. இவங்க கூட தவறாமல் வர அவங்க மகன் பேர் வந்து ஆகாஷ், அவருக்கு 25 வயதாகிறார். இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவருக்கு மூச்சு விட முடியாது, பிரீத்திங் ப்ராப்ளம். இந்த அப்பப்போ உங்க வீசிங்லாம் இருக்கும், ஆஸ்தமாலாம் இருந்தால் உங்களுக்கு தெரியும். இந்த குளிர்காலத்தெல்லாம் இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியாமல் போச்சு. டாக்டர்கிட்ட கூட்டு போகிறாங்க. அவங்க உங்களுக்கு தெரியும், இந்த நெபுலைஸ்லாம் வைப்பாங்க, மூக்கெல்லாம் வைப்பாங்களே, அதெல்லாம் வச்சு கூட பார்த்தா அவருக்கு சரியா. அந்த அம்மா ஒரு நீண்ட எடுத்திருக்காங்க சாட்சி. ஆகவே இந்த அம்மா வந்து டாக்டர் சொல்றாரு, ஏன் இந்த பையனுக்கு அப்படின்னா, இந்த பையனுடைய நுரையீரல் சுருங்கி விட்டது.
தெரியல, நுரையீரல் சுருங்கி விட்டது, லங்ஸ் வந்து சுருங்கிச்சு, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த அம்மா வந்து அந்தோனியார்ட்ட வேண்டிட்டு, உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த எண்ணெய் மந்திரிப்போம்ல, இந்த எண்ணெயை மந்திரித்த பிற்பாடு நம்ம நம்பிக்கை எடுத்து செல்றான். அந்த பையனை வந்து ஐசியூல வச்சுட்டாங்க. அப்போ டாக்டர் சொல்றாரு, என்னால் உண முடியாது, அவ்வளோதான், நீங்க பாத்துங்கன்னு சொல்றார். இந்த அம்மா நம்பிக்கையோடு அந்தோனியார்ட்ட வேண்டிட்டு, இந்த மாதிரி என் பையன் நிச்சயமாய் அந்தோனியார் எண்ணெய் தடுவேன், தடவுன பிற்பாடு அவன் குணமாவேன். அவங்க ரொம்ப அழகாக ஆங்கிலத்தில் இருக்காங்க. What a miracle அப்படின்னு டாக்டரே சொன்னாராம். அதாவது இவங்க என்ன பண்ணாங்க, அந்த எண்ணெயை எடுத்துக்கொண்டு அந்த மகனுடைய நெற்றியிலும் அந்த நுரையீரல் பகுதியும் தடவி விட்டுருக்காங்க. வந்து அந்தோனியார் ஜெபம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி என் பையனுடைய அந்த பிரச்சனை, பிரீத்திங் ப்ராப்ளம் குணமாகணும், அந்த சுருங்கி போன அந்த லங்ஸு மறுபடியும் செயல்படணும். டாக்டர் வந்து பார்க்கிறார், ஆங்கிலத்தை சொல்றாங்க, what a surprise. The doctor asks, what a miracle happened. His lungs are very clear now. நான் சொல்லலை, அந்த அம்மா, நான் அவங்கள வர்றது சொன்னேன், ஆனால் அவங்க கேரளா போயிட்டாங்க, அடுத்த வாரம் வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொருத்தர் ஜெயராணி அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு ஜான் நகர், அவங்க மகன் பேர் ஆண்ட்ரூ, என் பேர் தான். மகன் உங்களுக்கு தெரியும், இந்த வயசு வந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வேற மாதிரி இருந்திருக்காங்க. அந்த அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்தோனியா ஜெபம் பண்ணியிருக்காங்க, வண்டியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஒழுங்காவே இல்லை, ஒரு மாதிரியா சென்று கொண்டு இருக்கிறான் வயது வந்த பிள்ளை. அந்தோனியிட வந்து கண்ணீரோட ஜெபம் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அம்மா வந்து கடந்த வாரம் என்னை வந்து சந்தி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இப்போ பையன் திருந்திட்டான், நல்ல வேலைக்கு போயிட்டான், அவனுக்கான திருமணம் ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறோம். என்னால் நம்பவே முடியல ஃபாதர், என் பையனான்னு. ஏன்னா அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு போன பையனை நல்வழிப்படுத்தி அவனுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அவனுக்கு ஒரு திருமண ஏற்பாடும் செய்த அந்தோனியாருக்கு நன்றி சொல்லுங்க என்று சொல்லி இருக்காங்க. ஒரு பலத்த ஒரு கரவொலி கொடுப்போம். மார்கரெட் மேரி வளசர வாக்கம், இவங்க வந்து ஒரு லேண்டு விற்பதற்காக முயற்சி இருக்கிறாங்க. ஆனால் லேண்டு சரியான அவங்க எதிர்பார்த்த விலைக்கு போகவில்லை. ஆகவே ஒவ்வொரு முதல் செவ்வாய்க்கிழமை அந்த அம்மா வருவாங்க, பேங்க்ல வேலை செய்யறாங்க. கடந்த முறை கூட சாட்சி சொன்னாங்க. அந்த பத்திரத்தை எடுத்து வராங்க, அந்தோனிய பாதத்தை வச்சு ஜெபம் பண்ணியிருக்காங்க. அந்தோனியாரே, எனக்கு தெரியாது, இந்த லேண்டு நல்ல விலைக்கு விற்கணும், நான் எதிர்பார்த்த விலைக்கு விற்கணும்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு போயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்காத விதத்துல நல்ல விலைக்கு அந்த லேண்டான நிலமானது விற்கப்பட்டதற்காக நன்றி சொல்லியிருக்காங்க. ஒரு பலத்த ஒரு கரவொலி கொடுத்து அவளுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை பாராட்டி தெரிவித்துக்கோ. சுனில், இவர் வந்து கோல்டன் ஜார்ஜ் நகர், தினந்தோறும் இங்கே திருப்பலிக்கு வருவார், குண்டா இருப்பார். அவர் வந்து நேற்று தினம் எங்களுடைய சாட்சி. அவருக்கு வந்து மூலம் பைல்ஸ், இந்த பைல்ஸ் வந்து அவங்க தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்று. மருத்துவமனைக்கு போறார், ஆப்ரேஷன் பண்றாங்க. ஆனால் ஆப்ரேஷன் ஒழுங்கா பண்ணவே இல்லை. அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா அவருக்கு பஸ் வச்சிருச்சு, அது உங்களுக்கு தெரியும், அந்த சீலெல்லாம் பிடிச்சிருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறார். அந்தோனியார் வந்து ஜெபம் பண்ணிக்கிறார், எனக்கு ரொம்ப என்னால் முடியல, இது வெளியே சொல்லவே முடியாது, உங்களுக்கு தெரியும், அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறார். அந்தோனியார் ஜெபம் பண்ணி அந்த எண்ணெயை தடவி இருக்கிறார். அந்த காயம் மாறி அந்த பஸ்லாம் நின்று இப்போ முழுமையான பூரண சுகம் பெற்றதற்காக நன்றி சொல்கிறார். சுனில் அவருக்கு ஒரு பலத்த ஒரு கரவழி கொடுத்தலாம். வெனிஸ்லாஸ் இவர் வந்து பூந்தமல்லியை சேர்ந்தவர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வெள்ளி செவ்வாய்க்கிழமையெல்லாம் கோயிலுக்கு வருவேன் பார்ப்பார். அவை வெளிநாட்டுக்கு போகணும் வேலைக்காக அப்படின்னு சொல்லி அந்தோணி வேண்டி கொண்டு இருக்கிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தா சொன்னார், ஃபாதர் வருகிற வெள்ளிக்கிழமை நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறேன் ஃபாதர், அந்தோனியாருக்கு நன்றி சொல்லுங்க என்று சொல்லியிருக்கிறார். பலத்த ஒரு கரவொலி கொடுப்போம். அங்க உட்கார்ந்து கொண்டு இருக்கிற அம்மா ராஜம், அவங்க வந்து தவறாமல் மரியாயின் சகோதரி. அவங்க வந்து கால் பயங்கர வலி, ரொம்ப நாளா அவங்களுக்காக நடக்க முடியல. எழுந்து நில்லுங்க ராஜம். அவங்க ஆகவே இவங்களும் தவறு அவங்க வீட்டுக்கு வர்க்கீஸ் ரொம்ப நல்ல ஒரு குடும்பம் பங்குல பார்த்தீங்கன்னா பல முறை நடக்கவே முடியாது. பல டாக்டரை பார்த்துட்டாங்க. அப்போ ஒரு டாக்டர் சொன்னாரா, அந்த கால் வலி போனோம் அப்படின்னா உனக்கு வந்து ஒரு ஊசி போடணும், அந்த ஊசி 25,000 ரூபாய். அந்த மாதிரி எத்தனை ஊசி? 10 ஊசி போடணும். அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆச்சு 25,000 ஆச்சு. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, என்னால் முடிய ரொம்ப எளிமையான குடும்பம், ஏழ்மையான குடும்பம், அந்தோனியார்ட்ட வேண்டு போயிருக்காங்க, ஜெபம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க சொல்லும் போது எனக்கு கூஸ் பம்பாயிடுச்சு. வேற டாக்டர் போறாங்க, 5 ரூபாய்க்கு மாத்திரை தரேன், அதை சாப்பிடு, உன் கால் வலி குணமாயிடும்னு சொல்லிட்டாங்க. 25,000 ரூபாய்க்கு ஊசி போகணும்னு சொன்ன ஒரு இடத்துல 5 ரூபாய் மாத்திரையிலே அந்த அம்மாவுடைய கால் வலி குணமாக இருக்கிறது. ஒரு பலத்த ஒரு கரவொலி கொடுத்து நாம் அந்தோனியாருக்கு நன்றி சொல்லுவோம். இப்படியாக எண்ணற்ற சாட்சிகளை நான் சொல்லிக்கிட்டே போக முடியும். கரங்களை உயர்த்தி நம்ம வந்து வாழ்க
வாழ்க
வாழ்க அந்தோனியாரே, வாழ்க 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 அந்தோனியாரே.
அந்தோணியாரே, அந்தோணியாரே.
புனித அந்தோணியாருக்கு நன்றி. என் பெயர் பவானி. நான் கோடம்பாக்கம் ஃபாத்திமா சர்ச்சிலேருந்து வரேன். நாங்கள் வந்து கொயரில் இருக்கிறேன். என்னோட சேர்ந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு தம்பி வந்து கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது அவருக்கு. அவருடைய மனைவி வந்து போன வருஷம் 20/10/2024 அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. 2 குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவன் ரொம்ப மனவேதனைப்பட்டான். சரி சமாதானம், என்ன காரணம்னா அவளுக்கு தெரியாமல் ஒரு நகையை வந்து அவன் பிளட்ஜ் பண்ணி பணம் வாங்கிட்டான். அது அப்புறம் சொல்லிக்கலாம்னு நினச்சான். அதுக்குள்ளே அவள் கோவப்பட்டு போயிட்டான். சரி சாதாரண கோவம் தானே நினச்சிட்டு அவனும் பேசாமல் விட்டுட்டான். ஆனால் 2 நாள் கழித்து டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்துச்சு. அது மாதிரி 2-3 தடவை வந்துச்சு. 2 தடவை அவன் அட்டன் பண்ணலை, கோர்ட்டுக்கு போகல. 3வது தடவையும் போகாமல் இருந்தால் அந்த டிவோர்ஸ் வந்து உறுதியாயிடும்னு சொல்லிட்டு அவன் கோர்ட்டில் போயிட்டு அவன் பக்கம் உள்ள நியாயங்களெல்லாம் சொல்லியிருக்கிறான். ஆனால் அதை அப்புறம் மறுபடியும் வேறு நாளுக்கு மாற்றி அமைச்சிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அவனுக்காக ரொம்ப அழுது ஜெபிச்சோம். ஃபாதர் சொன்ன மாதிரி தூய்மையான உள்ளத்தோட எல்லாரும் அவனுக்காக ஜெபிச்சோம். ஏன்னா அவனால் கொயரை கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாமல் இருந்தது. 3 தடவை வந்துட்டப்போ அந்த கேஸ் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. அப்புறம் அவகிட்ட பேசி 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 கடவுள் புண்ணியத்தால் இப்போ 2 பேரும் இந்த மாதம் அக்டோபர் 20 ஒரு வருஷம் கழித்து 2 பேரும் இப்போ சேர்ந்துட்டாங்க. 2 பிள்ளைங்களும் அவங்களோடய வந்துட்டாங்க.
பலத்த ஒரு கரவொலி கொடுப்போம்.
கடவுளுக்கு கொடான கோடி நன்றி.
வாழ்க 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 அந்தோணியாரே, வாழ்க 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 அந்தோணியாரே.
அந்தோணியாரே வாழ்க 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 அந்தோணியாரே.
நான் ஆக்சுவலாக ஒருத்தர் இன்னைக்கு வர சொன்னேன், அவங்க வரலை. அவங்க பேர் வந்து சேகர் மேகலா, இந்த பங்கை சேர்ந்தவர்கள். அவங்கள்ட்ட நான் சொல்லிட்டேன், பட் அவங்க ஈவினிங் வருவாங்க. 15 ஆண்டுகளாக குழந்தை பேர் இல்லை. இது என்னன்னா, இன்னைக்கு நீங்கள் 2-3 ஆண்டுகளாகி குழந்தை இல்லைனாலே எல்லாரும் இன்னைக்கு செயற்கை முறையில் IVF என்ற செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கெல்லாம் போயிடுறாங்க. ஒருபட்ட கருத்தரிப்பு மையம் இருக்கு. அப்போ இந்த பிள்ளை வந்து ஜெபக்குழு, மரியாயின் சேனை, மறைக்கல் இப்படி எல்லாம் இருப்பாங்க. அவங்க வீட்டுக்காரும் இருப்பாங்க. நானே கூட சொன்னேன், 2 நாள் ஆச்சு, ஏதாவது ட்ரீட்மெண்ட்லாம் போறீங்களாப்பா அப்படின்னா, நான் அதெல்லாம் போக மாட்டேன், நான் நம்புகிற அந்தோணியார் எனக்கு கண்டிப்பாக குழந்தையை கொடுப்பார் அப்படின்னு தான் அந்த பிள்ளை சொல்லி கொண்டிருக்கும். அதுக்கு வந்து இன்னைக்கு வரலை. ஆனால் பார்த்தீங்கன்னா அதிசயத்தக்க விதம். நான் தான் திருப்பி சொல்றேன், நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஃபாதர் எங்களுக்கு குழந்தை இல்லை 5 ஆண்டுகள். கவலையே படாதீங்க, நான் அதிகமாக சொல்லுறது தான். 15 ஆண்டுகள் கழித்து அந்த பெண் கருத்தரிக்கிறாள். அவளுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்து 3 மாதம் முடிந்து இப்போ 4வது மாதம் அந்த குழந்தையை கூட்டு வந்திருக்காங்க. கரங்களை ஒடித்து ஒரு பலத்த ஒரு கரவொலி கொடுக்கலாம். நான் மீண்டுமாக முதல்ல சொன்னதான், இதெல்லாம் நம்முடைய சாதாரண நம்பிக்கை தாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க நம்புனா கண்டிப்பா நடக்கும். நம்ம நம்பிக்கைனா அறிவுபூர்வமாலாம் பார்க்கக்கூடாது. ஆண்டவர் நமக்கு வந்து அந்தோனியார் வழியாக ஏராளமான அற்புதங்களை செய்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக சிறப்பாக சொல்லுவேன், ஒவ்வொரு மாதமும் இங்க இந்த பங்குல வந்து பார்த்தீங்கன்னா காலை, மதியம், இரவு என்று 3 வேளை வந்து உணவு கொடு. யார் கொடுக்குறா அப்படின்னா எனக்கு தெரியவே தெரியாது, நான் இல்லை, இதோ இங்க இருக்கிற மனுஷன் தான், இங்க இருக்கிற அந்தோனியார் தான். அதே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா என்ன பார்க்க வந்தாங்க, ஒரு 2-3 மாதங்கள் முன்பாக இருக்கும். அவங்க டாக்டர், அவங்க வந்து சாம்சன் ஃபேமிலி, அவங்க வந்து வானகரன் அப்படி லயோலா என்ன நம்பியும் என்னை வந்து பார்த்து, ஃபாதர் இந்த சாப்பாடுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னா, நான் சொன்னேன் ஒவ்வொரு முறையும் மதிய உணவு, இரவு. 5 மாதங்களுக்கு எழுதிங்க அப்படின்னாங்க. கரவொலி கொடுங்க. 5 மாதம் அம்மா எனக்கு கஷ்டமா, ஒவ்வொரு மாதம் 25,000 ரூபாய் 20,000 எழுதுங்க ஃபாதர் என்று சொல்லி ஒவ்வொரு மாதம் அவங்க அம்மாவுக்கு 100வது பிறந்த நாள், அவங்க வீட்டில் இறந்தவங்க இந்த வாரம் கூட அடுத்த மாதம் கூட என்று இந்த மதிய உணவை சாம்சன் குடும்பத்தினர், சொர்ண மிஸ்ரா இஸ்ரேல் குடும்பத்தினர் நமக்காக தாராளமாக கொடுத்துருக்கான். ஒரு பலத்தை ஒரு கரவொலி கொடுத்து அந்த குடும்பத்துக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்வோம். நான் அப்படி யோசிப்பேன், அந்தோனியார் எவ்வளவு வல்லமையானவருக்குன்னா, இப்போ இந்த மாதம் ஈவினிங் சாப்பாடு தரணும், ஒருத்தர் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும் 1000 பேருக்கு நாங்கள் சாப்பாடு போடுறோம். அப்போ நான் நினச்சேன், என்ன அந்தோனியாரே இந்த மாதம் எப்படி இதை மீட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை மாதம் முடிச்சுட்டு வெளியே போய் நிற்கிறேன். ஒரு குடும்பம் எங்களை சந்திக்க வந்த அவங்க பேர் ராஜ்குமார் எலிசபெத். அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை இருக்கு. ரெண்டாவது குழந்தை 8 மாதத்துல இறந்து போனது. அதனால கொஞ்சம் மிகுந்த மன வருத்தத்தில் இருந்தாங்க போல. அவன் மீண்டுமாக அந்த கருத்தரிக்கிறான். ஒரு ஆண் குழந்தையை ஜெபம் பண்றான். வருவாங்க வந்து எனக்கு வந்து ஆம்பளை குழந்தை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க போல. ஆகவே அந்தோனியார் வழியாக ஆண் குழந்தை பிறந்து அழகாக அந்த ஒரு குழந்தை பிறந்து இருக்கிறது. ஆகவே அந்த குழந்தைக்கு ஆரோன் என்று பெயர் வைத்திருக்கிறான். அவங்க வந்து எனக்கு கேட்டான், ஃபாதர் இந்த மாதம் சாப்பாடுக்கு எனக்கு வாய்ப்பு தரீங்களா? நான் சொன்னேன், ஆல்ரெடி இருக்காங்க, ஷேர் பண்ணிக்கிறேன் ஃபாதர் சொல்லி நான் உள்ளே போவே இல்லை. நீங்கள் பாருங்களேன், நான் இதுதான் சொல்ல வரேன்ற. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து இந்த சாப்பாடு வந்து நான் போடுறதே கிடையாது. நிச்சயமாக சொல்கிறேன், இங்கே இருக்கிற வல்லமையான ஒரு புனிதர் அவன் கொடுத்துருக்காங்க. ஆகவே இப்படி ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர் ஏதோ ஒரு விஷயத்தை பெற்றுக்கொண்டதற்காக நன்றி உணர்வோடு கூட இந்த நான் சொன்ன மாதிரி நேர்ச்சி உணவுல, அதுவும் புதுமை விருந்துல அநேகர் தங்களை பங்களிப்பு அளித்துக் கொண்டிருக்கிறான். ஆகவே நான் இப்படி ஏராளமான சாட்சிகளை என்னால் சொல்லி கொடுத்தெல்லாம் நானா சொன்ன சபையில் நிறைய பேர் என்னோட நிறைய பேர் சொன்னாங்க. மத்தியானம் கூட எனக்கு காலைல வந்து சொன்ன ஃபாதர் நிறைய சொல்லணுன்றாங்க. ஆகவே ஒவ்வொரு முதல் செவ்வாய்க்கிழமை நான் இப்படி ஆக சொல்வதை உங்களுக்கு எடுத்து சொல்வது என்ன காரணம் தெரியுமா? சாதாரண நம்பிக்கை தான். நீங்க சொல்லலாம், இந்த எண்ணெய் இன்னைக்கு காலைல ஒரு அம்மா என்ன வந்தாங்க, நீங்க அந்த அம்மாக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. நாக்கு காட்டினாங்க, நாக்கில் புண்ணு. நான் சொன்ன அந்த அம்மாட்ட, அம்மா நீங்க போய் டாக்டரை செக் பண்ணுங்க, டாக்டர் சொல்லியிருக்கிறாரு அது வந்து கேன்சர். நான் சொன்ன நம்பிக்கை இருந்து என்னை தடுங்குமா? நிச்சயமாய் அந்த புண்ணுல இருந்து வெறும் நாக்கில் மட்டும் தான் கேன்சர் அது காட்டுறாங்க. நாக்கு காட்டினாங்க, எண்ணெய் தடவை சொன்ன புதுமை எண்ணெயை நம்பிக்கையா தடுங்கம்மா, நிச்சயமா நீங்க சுகமாவீங்க, நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன்னு சொல்லியிருக்கேன். அவை நான் ஏன் இதையெல்லாம் மீண்டும் உங்களிடம் சொல்லி கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க நீங்க இருக்கீங்களே, காலையில பாருங்க, எங்கெங்கேயோ இருந்து யார் யாரோ வராங்க. கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு தொலைபேசி, அவங்க சிவகங்கையில் இருக்கிறாங்க, ராம்நாட் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து என்னிடம் பேசுறாங்க. ஃபாதர், இந்த கோயம்பேடு பக்கம் தானே ஃபாதர் இந்த அந்தோனியார் கோயில் இருக்கு. அவங்களுக்கு மதுரை வாயில் தெரியல. ஆமாம்மா சொன்னேன், அந்த மதுரை வாயில் வந்து கோயம்பேடு பக்கத்தான் இருக்கு. ஃபாதர் நான் யூடியூப்ல பாக்குறேன் ஃபாதர், ஃபாதர் ரொம்ப அதிசயம் ஃபாதர், கண்டிப்பா நான் மிக விரைவில் இந்த ஆலயத்துக்கு வந்து அந்தோடைய வேண்டிட்டே இருக்கேன் ஃபாதர், இங்க நிறைய அற்புதம் நடப்பதை நான் வந்து யூடியூப் வழியா தெரிந்து கொண்டேன் ஃபாதர், கண்டிப்பா ஒரு நாள் வரப்போறேன்னு சொன்னாங்க. பாருங்களேன், எங்கேயோ இருக்கிற ராம்நாடுல இருக்கிற எவ்வளோ யூடியூப் சேனல் இருக்கு, உங்களுக்கு தெரியும், நம்மலாம் போடல, உங்களுக்கு தெரியும். அந்த அதிசயங்கள் அற்புதங்களை சாட்சிகளை பதிவு செய்கிற போது அத்துணை பேர் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறான். நான் இந்த காலை இந்த உணவு 3 வேளை இந்த நேர்ச்சி உணவை பற்றி கண்டிப்பா நான் சொல்லி ஆகணும். நான் யார்கிட்டையும் போய் கேட்கறதே இல்லை. ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க டாக்டர், அவங்க வந்து மீனாட்சி கல்லூரியில் வந்து ஜைனகாலஜிஸ்டாக இருக்காங்க. ஆனால் வயதானவர்கள். நம்முடைய வானகரம் பங்கை வானகரத்தில் இருக்கிற இன்னாசி அன்பியம் இப்போது வந்து ப்ரொஃபஸராக இருக்காங்க மீனாட்சி கல்ல. ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்பாக ஒரு மதிய வேலையை சந்திக்க வந்தாங்க. வந்துட்டு, ஃபாதர் இந்த மாதிரி வந்து இந்த சாப்பாடுக்கு நான் காசு தரணும் அப்படின்னா, சொல்லுங்கம்மா எவ்வளோ? நான் சொன்னேன் எவ்வளோ ஆகும் மதியம் சாப்பாடு காலாசு? இந்த மாதம் போடுங்க, அடுத்த மாதம் போடுங்க, நவம்பர் மாதம் போடுங்க, டிசம்பர் மாதம் போடுங்க, ஜனவரி மா ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பெருந்தொகை. இப்போ சாயங்காலம்லாம் ஒரு பெருந்தொகை சார் அப்படின்னா நிறைய 1000 பேருக்கு சாப்பாடு போடணும், கொடுக்குறேன் போடுங்க. எனக்கு இன்னும் நம்பவே முடியல என்னால். ஏன்னா ஒரு முறை கொடுப்பதற்கு நம்ம யோசிக்கலாம், ஏன்னா நம்ம வேண்டிட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அம்மா வந்து 5 மாதங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் அவங்க தான் இஸ்ரேல் சாம்சன் குடும்பத்தினர். அப்போ நான் யோசிக்கிறேன், இந்த மனுஷன் இங்கே இருக்கிறார்ல அந்தோனியார், அந்த பைசாக்காக நான் சொல்லவே இல்லை. யார் வழியாகவோ இந்த மாதம் வந்து இந்த மாலை உணவுக்கு வந்து எனக்கு ஒரு கேப் இருந்துச்சு, ஏன்னா பெருந்தொகை. அப்போ ஞாயிற்றுக்கிழமை பூசை முடிச்சுட்டு, அந்தோனியார் என்ன அமைதியாக இருக்கீங்க? நான் அப்படி சும்மா விட்டு போடுவேன், என்ன அமைதியாக இருக்கீங்க, யாரும் கண்ணில் காட்டலையே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறேன். ஒரு குடும்பம் என்னை வந்து பார்க்க வராங்க. அவங்க தான் ராஜ்குமார் எலிசபெத் குடும்பம். அவர்களுக்கு வந்து 3வது குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது, மகன் ஆரோன். ஃபாதர் உங்ககிட்ட வந்து பேசணும், சொல்லுங்க, இந்த செவ்வாய்க்கிழமை சாப்பாடு தரலாமா? கண்டிப்பா. எவ்வளோ ஆகும்? நான் சொன்னேன், நான் இவ்வளோ தரோம் ஃபாதர் என்று சொல்லி இந்த ஷேர் பண்ணக்கூடிய பாருங்களேன், யாரோ ஒருவரை அனுப்பி கொண்டே இருக்கு. இதுதாங்க புதுமை. வேற என்ன வேணும் உங்களுக்கு புதுமை? ஒரு பலத்தை ஒரு கரவழி கொடுத்து கரங்களை உயர்த்தி வாழ்க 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 அந்தோணியாரே, வாழ்க வாழ்க வாழ்க. கடைசியாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு தெரியும், இறந்த விசுவாசிகளை நாம் நினைவு கூறி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நவம்பர் மாதம் 2ஆம் தேதி நம்ம பங்குல 2 சாப் உடனடியாக விழுந்து, அவர் வந்து உங்களுக்கு தெரியும் தினந்தோறும் திருப்பலிக்கு வரக்கூடியவர் செல்வராஜ் அவர்கள். கடந்த வாரத்துக்கு முந்தின வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி முடிந்து வீட்டுக்கு போறார், மயக்கடைந்து விழுகிறார், அவ்வளவுதான். அவருக்கு வந்து பிளட் கிளாட் ஆயிடுச்சு. காவேரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண 81 வயது, தினந்தோறும் திருப்பலி வரக்கூடியவர். அவருடைய மனைவி பாத்திமா 8 நாட்கள் அவர் வந்து கோமாவில் இருந்தார். எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் அவர் இறந்து போனார். முந்தானத்து அவருக்கு இறுதி பயண திருப்பலி நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை மாலை திருப்பலி முடித்து விட்டு, உங்களுக்கு தெரியும் அன்னைக்கு 2ஆம் தேதி நிறைய வேலைகள்லாம் இருந்த திருப்பலி முடிச்சுட்டு நான் என்னுடைய கேட்டா நிற்கிறேன். நம்ம பங்கை சேர்ந்தவர் லூக்கா அன்பியம், அவர் பேர் மணி. அந்த அங்கதான் உட்கார், 3வது அந்த ஜன்னலாக தான் உட்கார். சாயங்காலம் 6:30 மணி பூசைக்கு தான் வருவார், மற்ற நாளில் வர மாட்டார், எப்போவாவது செவ்வாய்க்கிழமை வருவார். என் மீது ஒரு அலாதி பிரியம், எப்பயுமே வந்து என்கிட்ட ஃபாதர் நீங்கள் ஜோம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவா. நான் ஜோம் பண்ண அவர் வீட்டு நடக்குது அப்படின்னு சொல்லுவார். கட்டிலாம் பிடிப்பார். அவர் ஒரு கடை வைத்து கொண்டிருக்கார்.
கடின உழைப்பாளி, ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. சிகரெட்டு, டம்மு, போவா வெத்தலை பாக்கு, குடி, இந்த மாதிரியான கடை கடை கடை, காலையில கடை, நைட்டு கடை, எப்பவுமே கடை தான் பண்ணுவேன். ஆகவே என்னை வந்து சந்திக்கிறார். சாயங்காலமா 8 மணி இருக்கும். அது எனக்கு உடம்பு இந்த நெஞ்சு ஒரே எரிச்சலாக இருக்கு. என்கிட்ட ஏன் சொன்னா தெரியல, பரவாயில்ல எப்படி நான் சொன்னேன், அண்ணா தயவுசெய்து மணி, மணி தான் மணி, நீங்கள் போய் டாக்டரை பாருங்க. ஆ சரிங்க ஃபாதர். அவர் சொன்னார், இல்லை இல்லை ஏதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும், நான் பூண்டு சாப்பிட்றேன் சரியான்னு சொல்லி வீட்டுக்கு போகிறேன். நான் சொன்னேன், இல்லை இல்லை நீங்கள் போய் டாக்டரை பார்க்கணும், பூண்டு சாப்பிடுங்க, டாக்டரையும் பாருங்கன்னு. அவர் கேட்கல. வீட்டுக்கு போகிறார். காலையிலேருந்து கோயம்பேடுக்கு போகிறார். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு கடைக்கு வீட்டுக்கு வருகிறார். அவருக்கு பிரீத்திங் ப்ராப்ளம். மகன் சொல்கிறான், பாப்பா டாக்டர், ஏ அப்புறம் போகலாம் பான்ற. அங்கே 9 மணி 10 மணிக்கு மருத்துவமனை கூட்டி செல்கிறான். Massive heart attack. அந்த இடத்துல அவர் இறந்து போகிறார். 56 வயது. இந்த சாவை பற்றி நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். இன்னைக்கு நிறைய முறை நான் தான் இன்னைக்கு மதியானம் உங்களுக்கு இறுதி பயணம் திருப்பி வச்சேன். என் கடவுள் நமக்கு நிறைய பேர் வழியாக சொல்லி, நான் சொன்னேன்ல, போய் டாக்டரை பார்க்க சொன்னேன்ல, என் வழியாக கடவுள் சொன்னார். அவங்க வீட்டில் சொன்னாங்க, அதை சொன்னாரே கேட்கலையே. நம்ம நிறைய நேரங்களில் நீங்களே டாக்டர் ஆயிருங்க. இதனால தான் தலைவலி, நான் தூங்கலை ஒழுங்கா, அதனால தான் இடுப்பு வலி, அதனால தான் பிரச்சனை அப்படின்னு நீங்களே டாக்டர் ஆயிடணும். இதெல்லாம் நமக்கு பெரிய பாடம். 56 வயது சாகக்கூடிய ஒரு ஆளே இல்லை. நான் அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா அவரை பற்றி உயர்த்து பேசுவதற்காக இங்கே வரல. ஒரு மனிதன் இப்படி பாருங்க எப்படி இறந்து போனான் என்பதற்கான சான்று. ஆகவே இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நிறைய பேர் டாக்டர் ஆயிடாதீங்க. நமக்கு நிறைய உடல் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நோயெல்லாம் இருக்கு. எந்த நோய் வந்தாலும் அந்த நோய்க்குரிய 10 ரூபாய் செலவு பண்ண யோசிக்காதீங்க. ஆகவே உழைக்கணும் உழைக்கணும். வெறும் சம்பாதிப்பது மட்டும் இல்லை, இந்த உடம்பையும் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு நினைக்கிறேன். இறந்து போன அந்த இருவருக்காக, இயேசு மணியக்காகவும் அந்த செல்வராஜுடைய ஆண் வேலை பாட்டிற்காக ஜெபிப்போம். தந்தை அவர்கள் இப்போது இந்த எண்ணெயை மந்திரிக்குமாறு அன்பு.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே உங்களோடு இருந்தது, ஜெபித்தது, கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம். சிறப்பாக அருமையான அருள் தந்தை ஆண்ட்ரூ அவர்கள் அன்போடு அழைத்து உற்சாகப்படுத்தி இந்த பணியை சிறப்பாக செய்ய என்னை உற்சாகப்படுத்தி ஆசீர்வாதம் தந்திருக்கிறார். தந்தை அவர்களுக்கும் சிறப்பாக உதவி தந்தை அவர்களுக்கும் எனது அன்பின் நன்றி. அருட்சகோதரிகள், உங்களை எல்லாம் சந்தித்தது கடவுள் கொடுத்த கொடை. தொடர்ந்து எனக்காக ஜெபியுங்கள், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எழுந்து நிற்போம். அப்பா, உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நவம்பர் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை ஆசீர்வாதமாக எங்களை கொண்டு வந்து சேர்த்தீரே, ஜெபிக்க வைத்தீரே, பலியில் பங்கேற்க வைத்தீரே, ஆராதனையிலே ஆசீர்வாதங்களை பொழிந்தீரே, நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய அருள் அபிஷேகம் பெருக்கெடுத்து ஓட வேண்டுமாய் இந்த எண்ணெயை உம்முடைய பிரசன்னத்திலே வைத்திருக்கிறோம்.
ஆண்டவரே ஆசீர்வதியும். இந்த எண்ணெயின் மீது உம்முடைய ஆசீர் இறங்குவதாக, அருள் இறங்குவதாக, அபிஷேகம் ஊற்றப்படுவதாக, வல்லமை இறங்குவதாக, சுகமளிக்கும் வல்லமை, விடுதலையின் வல்லமை, அற்புதத்தின் வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. பாதுகாப்பின் வல்லமை, பரிசுத்தத்தின் வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. இந்த எண்ணெயானது பூசப்படுகிற பொழுது ஆண்டவரே ஒரு வல்லமை எங்களை நிரப்பட்டும், அற்புதம் அடையாளம் நடைபெறட்டும். இயேசுவின் பேரில் நன்றியோடு ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த எண்ணெயை ஆசீர்வதித்து இறை ஆற்றல் செயல்பட செய்வாராக. ஆமென்.
ஆமென்.
அருள் எனக்கு போதும், உம் அருள் எனக்கு போதும், அதுதானே வலுவின்மை போக்கும். அபிஷேகம் போதும், உம் அபிஷேகம் போதும், அதுதானே என் வாழ்வை மாற்றும். அருள் எனக்கு போதும், உம் அருள்.